வரார் சுவாமி வரார் அருளப்பாடும் ராமானுஜன். அருளப்பாடும் ராமானுஜன்.
என்ன இனம் இது தனக்கே தந்தார்.
சாற்றுகின்றேன்
ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வார்கள் நமக்கு ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வானார் நமக்கு மண்ணுலகில்.
இத்தனையில் செய்ய
இவ்வுலகில்
எப்பொழுதும்
எந்த எதிராசர் இவ்வுலகில் எந்தவர்க்கா வந்துதித்த நாள் என்னும் வாசியார்.
எப்பொழுதும்.
காளியே மணவாள மாமுனிவர்.
துணை ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, எங்கள் ராமானுஜா, எங்கள் ராமானுஜா.
எதிராஜனின் பாதம் சரணாகதி. ராமானுஜா என்றும் நீயே கதி. நீதானே எங்களின் அருள் மாதிரி. சரணாகதி. எதிராஜனின் பாதம் சரணாகதி. ராமானுஜா என்றும் நீயே கதி. நீதானே எங்களின் அருள் மாதிரி. சரணாகதி என்றும் சரணாகதி. எதிராஜனின் பாதம் சரணாகதி. வைணவம் தலை காக்க அவதரித்தாயே, இந்த வையகம் அதன் பெருமை உணர வைத்தாயே. வைணவம் தலை காக்க அவதரித்தாயே, இந்த வையகம் அதன் பெருமை உணர வைத்தாயே. அரங்கநாதனுக்கே பணி புரிந்தாயே, உன்னை வணங்கிட வருவோர்க்கு அருள் மலர்ந்தாயே. உன்னை வணங்கிட வருவோர்க்கு அருள் மலர்ந்தாயே. சரணாகதி என்றும் சரணாகதி. எதிராஜனின் பாதம் சரணாகதி.
திரளும் புகழும் நல்ல செல்வமும் சேரும்
ராமானுஜா என்றும் சரணாகதி. எதிராஜனின் பாதம் சரணாகதி. பரமனுமாலென்று முழக்கமிட்டாயே, இந்த பரமனுமாலென்று பரந்தாமன் சன்னதிகள் இடம் பிடித்தாயே. பரமனுமாலென்று முழக்கமிட்டாயே, அந்த பரந்தாமன் சன்னதியில் இடம் பிடித்தாயே. வருவது எல்லாம் தவ பயன் என்றாய், அருள் வடிவாக நீ இங்கு காட்சி தந்தாய், அருள் வடிவாக நீ இங்கு காட்சி தந்தாய். சரணாகதி என்றும் சரணாகதி, எதிராஜனின் பாதம் சரணாகதி. ராமானுஜா என்றும் நீயே கதி, நீதானே எங்களின் அருள் மாதிரி. சரணாகதி என்றும் சரணாகதி, எதிராஜனின் பாதம் சரணாகதி. பக்தியின் திருக்கதவை திறந்து வைத்தாயே, இந்த பரந்தாமன் திருவடிகள் நெருங்க வைத்தாயே. பக்தியின் திருக்கதவை திறந்து வைத்தாயே, இந்த பரந்தாமன் சன்ன திருவடிகள் நெருங்க வைத்தாயே. முக்தியை அடைவதற்கு வழிவகுத்தாயே, உந்தன் திருமுகத்தின் பேரொளியால் துயர் துடைத்தாயே. நீதானே எங்களின் அருள் மாதிரி. சரணாகதி என்றும் சரணாகதி, எதிராஜனின்.
இன்னும் கொஞ்சம் பின்னால போகலாம். இன்னும் கொஞ்சம் பின்னால போகலாம். இன்னும் முன்னாடி பின்னால போனா எல்லாருக்கும் போகலாம்.
ராமானுஜா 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 ராமானுஜா. கந்தகோடி அலங்காரம் ராமானுஜர் பிறந்த இது ஒரு நட்சத்திர சித்திரை திருவாதிரை நட்சத்திர நாங்கெல்லாம் கந்தப்பொடி அலங்காரம் இருக்கு. வீடியோவும் ஓடுது. நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு ராமானுஜர் நம்ம சென்னை வடபழனி உள்ள ஆதிமூல பெருமாள் கோயில ராமானுஜருடைய 107வது மகா 1007வது மகா கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, என் மூஞ்சி ஒட்டி காட்டுங்க, கிட்ட வாங்க. மகா 107வது இது 1007வது மகா அவதாரம். இன்றைக்கு சித்திரை திருவாதிரை ராமானுஜருடைய பிறந்த நாள். எல்லாம் இந்த ஸ்கந்த பொடியை கொட்டி அலங்காரம் பண்ணி
இது கொஞ்சம் தனியா எனக்கு அனுப்பிச்சிருங்க.
நான் விளையாட்டு காரியமா அவர் ஏதோ ஒரு தெய்வ காரியம் பண்ணிருக்காரு, அதை போய் தனியா அமைஞ்சிடலாம்.
எனக்கு அனுப்பிச்சிருங்க.
அகத்தியம் டிவியில பாடுற. ஏ அதை வாங்கி வாங்கி வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ, பேப்பரை வாங்கிக்கோ. வலி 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 பின்னாடி. ராமானுஜா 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 ராமானுஜா.
இன்று ராமானுஜருடைய 1007வது மகா சித்திரை நட்சத்திரத்தில் ராமானுஜருடைய 1007வது பிறந்த தின விழா அவதாரம். பாரத புண்ணிய தேசத்தில் பிறந்த மகான்கள் உடைய அவதாரம் இன்று இந்த கந்தப்பொடி திருவிழா நைட்டு ஆதிமூல வரதராஜ பெருமாள் திரு.
லைனா உள்ள வாங்க, உள்ள வாங்க.
இதெல்லாம் டிவியில வரும். Agathiyam TV.
Agathiyam TV. யார் இவர் ரொம்ப ஸ்பெஷல்?
ராமானுஜா ராமானுஜா ஜெய் ராமானுஜா ஜெய் ராமானுஜா ஜெய் ராமானுஜா ஜெய் ராமானுஜா ஜெய் ராமானுஜா ஜெய் ராமானுஜா.
ஜெய் ஸ்ரீ ராமானுஜா ஜெய் ஸ்ரீ ராமானுஜா ஜெய் ஸ்ரீ ராமானுஜா ஜெய் ஸ்ரீ ராமானுஜா பகவான் கே ராமானுஜ பகவான் கே ராமானுஜ பகவான்.
ஜெய் ஜெய். டிவியில் வரும் சார்.
வாங்க ஐயா, வாங்க, டைம் ஆச்சு பாருங்க, டக்குன்னு வாங்க, மணி ஆச்சு பாருங்க. பின்னாடி நடத்த வாங்க, டக்குன்னு வாங்க.